நம்முடைய ஆண்டவருடைய விருப்பம் உங்களை ஒரு நதியாக வைக்கணும், கனி கொடுக்கிற ஒரு மரமாக வைக்கணும். இதுதான் கர்த்தருடைய விருப்பம். ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஒரு தேசத்துக்கு ஆசீர்வாதம் எதன் அடிப்படையில் இருக்கிறது என்றால் அந்த தேசத்திலே பாய்கிற நதி. ஆமென். உலகமெங்கும் பெரிய பெரிய பட்டணங்களை பாருங்க, அதன் பக்கத்துல பெரிய நதி இருக்கும். அதே போல உங்களையும் என்னையும் ஒரு நதியாக அப்படின்னு ஆசீர்வாதமாக நம்மால அநேகர் வளருவதற்கு, செழிப்படைவதற்கு தேவன் நம்மை ஒரு நதியாக ஆவிக்குரிய கனிகளை கொடுத்து அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு அடித்தளமாக நம்மை மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் விரும்புறீங்க நானும் ஒரு நதியாகணும்? இந்த வலது கரத்தை அப்படி உயர்த்தி விசுவாசத்தோட சொல்லுங்க. இப்படி கையை முறுக்கி அப்படியே ஸ்ட்ரெந்தா பண்ணி ஸ்ட்ரெந்தா இப்படி பண்ணி சொல்லுங்க, நானும் ஒரு ஆவிக்குரிய நதியாக, நானும் ஒரு கனி கொடுக்கிற மரமாக என்னை கர்த்தர் மாற்றணும். நிச்சயமாக விசுவாசத்தோடு இருங்கள். இன்றைக்கு ஒரு நதியாக உங்களை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அதே போல நீங்க கனி கொடுக்கிற ஒரு மரமாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். அப்படி உங்களை இந்த இடத்துல இன்றைக்கு உருமாற்றி நீங்க வாழ்நாளெல்லாம் மகிழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். பரிசுத்த வேதாகமத்திலே நீங்கள் வாசிக்க கேட்ட யோவான் சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே பண்டிகையின் ஆ இந்த பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால்
கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
வேதவாக்கியம் சொல்லுகிறபடி
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து
அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார்.
ஆமே. உங்க உள்ளத்திலிருந்து ஒரு நதி ஓடணும்னா நீங்க தாகமா இருக்கிறவங்க, வாஞ்சையா இருக்கிறவங்க ஆண்டவரிடத்துல வரணும். ஆமேன்னு சொல்லுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இன்றைக்கு எனக்குள்ள இருந்து ஒரு ஜீவ தண்ணீருள்ள நதி ஓடணும் என்கிற ஆர்வம் இருக்குதோ அவங்க கர்த்தரிடத்துல வரணும். ஆமேன். எத்தனை பேருக்கு ஆர்வம் இருக்கு? வாஞ்சையுள்ள ஆத்துமா செழிக்குங்க. நீங்க வாஞ்சிப்பீங்கன்னா, நீங்க விரும்புவீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்குள்ள ஜீவ தண்ணீர் நதி ஓடும். அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, வந்து பானம் பண்ணணும். பானம் என்ன? குடிக்கணும். இன்றைக்கு சொல்லுங்க, நான் பரிசுத்த ஆவியின் தண்ணீரை இன்றைக்கு நான் குடிக்கணும். ஹல்லேலூயா. நீங்க குடிச்சீங்கன்னா நீங்க ஜஸ்ட் குடித்தாலே போதும். ஒரு மனுஷன் எவ்வளவு குடிக்க முடியுமுங்க? ஒரு பாட்டில் குடிப்பீங்க அல்லது ஒரு லிட்டர் குடிப்பீங்க. ஆனா நீங்க குடித்த உடனே உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு தருகிற அந்த பரிசுத்த ஆவி தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். அப்ப நீங்க விசுவாசித்து ஆண்டவரிடத்துல வந்து அந்த தண்ணீரை, பரிசுத்தாவி என்ற தண்ணீரை பருகினால் உங்களுக்குள்ளே இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். அது ஓடுனா பெரிய ஆசீர்வாதம். நீங்க போகிற இடம் எல்லாம் ஆசீர்வாதம், போகும் இடமெல்லாம் ம் ஆசீர்வாதம். நீங்க பாய்கிற இடம் பரிசுத்தம், நீங்க சேருகிற இடம் ஆறுதல். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் உண்மையா சொல்றேன், ஆவியில நிரம்பி சொல்றேன். நீங்க இந்த பரிசுத்த ஆவியின் தண்ணீரை குடித்து நீங்க அந்த பரிசுத்தாவியின் நதி உங்களிடத்திலிருந்து புறப்படுகிறத நீங்க உணர்ந்தீங்கன்னா, நீங்க எந்த வீட்டுல போனாலும், எந்த தொழில்ல நீங்க இருந்தாலும், எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்தாலும் அங்க ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு செழிப்பையும் நீங்க பார்ப்பீங்க. இந்த இடத்துல வந்திருக்கிற நீங்க எனக்குள்ள ஜீவ தண்ணீருள்ள நதி ஓடணும்னு விரும்பினா நீங்க இருக்கிற சபையே செழிக்குங்க. யாருக்காவது அப்படி ஆசை இருக்கா? நம்ம எல்லாம் எப்படி வர்றோம்? எந்த எதிர்பார்ப்போட வருகிறோம்? சபைக்கு போனா எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், சபைக்கு போனா என்ன கர்த்தர் ஆசீர்வதிப்பார், சபைக்கு போனா வீடு கிடைக்கும், சபைக்கு போனா கல்யாணம் நடக்கும், சபைக்கு போனா கற்பத்தின் கனி கிடைக்கும், இப்படி எல்லாம் கிடைக்கும். உண்மைதான். ஆனா என்றைக்காவது நீங்க சொல்லி இருக்கிறீங்களா, நான் ஜீவ தண்ணீருள்ள நதியாக நான் சபையில இருந்தா சபையில ஒரு பெரிய செழிப்பு வரும் அப்படி வாயை திறந்து என்னைக்காவது சொல்லி இருக்கிறீங்களா? இப்ப சொல்லுங்க.
ஆ
அன்றைக்கு அந்த யோசேப்பு போத்திபாரினுடைய வீட்டுல போனா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆமென்.
ஆமென்.
ஓபேத் ஏதோமனுடைய வீட்டுல கர்த்தருடைய பெட்டி இருந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார்.
ஆ ஆமென்.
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 நீங்க ஒரு உடன்படிக்கை பெட்டி.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசு என்ற உடன்படிக்கை பெட்டி, அவருடைய சரீரம் ரத்தம் உங்களுக்குள்ள இருக்குது.
அல்லேலூயா. ஆ ஸ்தோத்திரம்.
நீங்க எந்த வீட்டுல இருக்கிறீங்களோ அந்த வீடு ஆசீர்வாதம்.
ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். பார்வோனுடைய வீட்டுல யோசேப்பு போகிறான்.
வா.
பார்வோன் சொல்றான், இனி நான் ரப்பர் ஸ்டாம்பு ராஜா, நான் இனி என்ன ராஜா? ரப்பர் ஸ்டாம்பு டம்மி, நீ தான் இந்த ராஜ்யத்துக்கே தலைவன்.
ஹல்லேலூயா.
என்றைக்காவது நீங்க இருந்த இடம் அப்படி ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைச்சிருக்கிறீங்களா?
ஆமென்.
இன்றைக்கு நினைங்க, நான் தங்குகிற வீடு, நான் வேலை பார்க்கிற ஸ்தலம், நான் ஆராதிக்கிற இடம் ஆசீர்வாதமாக மாற என்னை ஒரு நதியாக, என்னை ஒரு நதியாக.
வா. ஆமென், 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 ஆமென். மாறணும், மாற்றும். ஆமென், மாற்றும். ஆமென், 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 ஆமென்.
வாயை திறந்து அப்படியே பேசுங்க. ஒரு நதி எனக்குள்ள இருந்து புறப்பட்டு ஓடட்டும்.
ஆண்டவரே, நதியாக எங்களை மாற்றுங்க அப்பா, வற்றாத நதியாய் மாற்றுங்க.
இந்த நதி துவக்கத்துல எப்படி இருக்கும் அப்படி என்று எசேக்கியேல் எடுத்துக்கொள்ளுங்க. நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்துல இந்த நதி முதல்ல ஆயிரம் முழம் அளந்தா கணுக்கால் அளவு இருக்குமா? சொல்லுங்க. ஸ்டார்டிங்ல நீங்க அபிஷேகத்தின் அளவு கொஞ்சமா இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா தொடக்கத்துல ஆவியானவருடைய அபிஷேகம் நல்லா இருக்கும், நல்லா குதிப்பாங்க, நல்லா ஜெபிப்பாங்க, நல்லா ஆராதிப்பாங்க. போக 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 குறைஞ்சிரும். ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது வர வர விருத்தி அடையணும். அடுத்து முழங்கால் அளவு.
ஆமென்,
சொல்லுங்க, நான் முழங்கால் படிட்டு ஜெபிப்பேன், இப்ப எனக்கு முட்டு போட முடியல, ஆனா சீக்கிரத்துல முட்டு போடுவேன். அடுத்து நீங்க என்னன்னா இடுப்பளவு. ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கட்டி அனுப்பிங்க இடுப்பளவு. ஹல்லேலூயா.
வா.
ஆண்டவர் பார்ப்பாரு, இதெல்லாம் இவனுடைய காலில் நிக்கிறான், சுயத்துல நிக்கிறான்.
ஸ்தோத்திரம்.
இப்ப இவனை ஆயிரம் முழம் இன்னும் அளக்க வைத்து இவனை நீச்சல் ஆழத்துக்கு நேராக இவன் சுயத்தை விட்டு ஆமேன் ஆமேன் ஆராதனையின் ஆழம் சென்று, ஆராதனையின் ஆழம் சென்று ஆவியில களிகூறுகிற, ஆவியில மிதக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு கர்த்தர் தரணும்.
வா. ஆமென். வா. ஆமென், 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 ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்குள்ள இருந்து ஒரு நதி போகும், அந்த நதியில நீந்தி நீந்தி மகிழ போறீங்க.
ஆமென், ஆமென்.
ஆராதனையினுடைய ஆழம், வசனத்தினுடைய ஆழம்.
அல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆ ஆ ஆழத்துல கொண்டு போங்க.
ஏசப்பா சொல்றாரு, அந்த போட்டை தள்ளுங்க, எல்லாரும் சேர்ந்து தள்ளுங்க, ஆழத்துல கொண்டு போய் மீன் பிடிங்க.
ஆமென், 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 ஆமென்.
வசனத்தின் ஆழத்துல கொண்டு போவார். நீச்சல் ஆழம் கடக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களை ஒரு ஆழத்துக்கு நேராக ஆவியில் அப்படி களி கூறுங்க.
அல்லேலூயா. ஆமென்.
இப்பொழுதே இப்பொழுதே அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த அபிஷேகம் ஆண்டவர் உங்க மேல ஊற்றுகிறார், ஊற்றுகிறார்.
ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா. ஆமென் ஜீசஸ். ஆமென். ரிபாலபா ரிபிஷந்தானாகபா.
பெற்றுக்கொள்ளுங்க. கரங்களை தட்டி எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க அந்த அபிஷேகம்.
ஆமென், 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 ஆமென்.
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 நீங்க
ஸ்தோத்திரம்.
உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், உங்க சொந்த பந்தங்களுக்கு நீங்க ஆசீர்வாதம், உங்க தேசத்துக்கே நீங்க தான் ஆசீர்வாதமா இருக்கு.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்படி உங்களை மாற்றணும், அப்படி உங்களை உருவாக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
இன்றைக்கு சபையிலே தமது ஜீவ தண்ணீர் உள்ள நதியை உங்க உள்ளத்திலிருந்து புறப்பட பண்ணுகிறார்.
அல்லேலூயா. ஆமென். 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 ஆமென்.
ஆலயத்திலிருந்து ஒரு நதி புறப்படும்.
ஆமென். பா புறப்படுவதாக.
இன்றைக்கு இந்த ஆலயத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வந்தது எங்க வைத்து உங்களை பருக வைக்கணும்.
ஜீசஸ். ஆமென்.
இங்கிருந்து நீங்க நதியாய் போகணும்.
அல்லேலூயா.
ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
இந்த நதி போகிற இடத்துல அங்க இருக்கிற பிராணிகள் எல்லாம் ஆரோக்கியப்பட்டு பிழைக்குமாம்.
ஆமென்.
அந்த நதியினுடைய இரண்டு கரைகளிலும் கனி தருகிற விருட்சங்கள் இருக்குமாம்.
ஆமென்.
ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு உங்களை கனி கொடுக்கிற ஒரு மரமாக மாற்றப் போகிறார்.
ஜீசஸ்.
ஸ்தோத்திரம். எத்தனை பேர் கனி கொடுக்கணும்னு விரும்புறீங்க?
ஸ்தோத்திரம். ஆமென்.
இங்க சொல்லப்பட்டிருக்கிற கனி, நீங்க அந்த எசேக்கியேல் புஸ்தகத்துல அதனுடைய நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம், நதியோரமாய் இக்கரையிலும் அக்கறையிலும் புசிப்புக்கான சகல விருட்சங்களும் வளரும்.
அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை,
அவங்க அந்த இலை உதிர்வதே இல்லை,
அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை.
கெடுவதுமே இல்லை. அவைகளுக்கு
பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால்.
தண்ணீர் பரிசு. சொல்லுங்க, எங்கிருந்து பாயுது? சொல்லுங்க, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து.
ஆமென்.
இன்றைக்கு ஒரு நதி பாயுது, அதை நீங்க பருகுறீங்க.
ஆமென். ஆமென்.
அதிலிருந்து உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள ஊற்று, பரிசுத்த ஆவியின் நதி, ஜீவ நதியே.
ஆமென். ஆமென். பாயட்டும். பா நதி. ஆமென். ஜீவ நதி.
சொல்லுங்க, ஊற்று தண்ணீரே, தேவ ஆவியே, ஜீவ நதியே, என்னல பொங்கி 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 வா.
ஆமென். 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 எனக்குள்ளே, எனக்குள்ளே ஜீவ நதியே. ஆமென். ஜீவ நதியே என்னில பொங்கி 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 வா.
ஆசீர்வதியும். இப்படி வைங்க, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே.
ஆமென். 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 ஆசீர்வதிக்கிற ஜீவ நீரூற்று பொங்கட்டும்.
ஆவியின் வரங்களினாலே என்னை நிரப்பும்.
ஆமென். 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 ஆமென்.
இதோ கர்த்தர் ஆவியின் வரங்களினாலே, ஆவியின் கனிகளினாலே உங்களை நிரப்புகிறார்.
நிரப்பு, நிரப்பு, ஜீவ தண்ணீர்னால் நிரப்பும். ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா.
ஆலயத்திலிருந்து புறப்படுகிற அந்த நதி உங்களுக்குள்ளே வற்றாத நதியாக, வற்றாத நதியாக, ஓ வற்றாத ஒரு நதியாக.
ஆமென். ஆமென். பா வற்றாத நதியாக வற்றி போகாது, வற்றி போகாது. ஆமென். ஜீவ நதி பரிசுத்த ஸ்தலத்தில் பாய்ந்து வருகிற ஜீவ நதி வற்றி போவது இல்லை.
எஸ், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
பாருங்க, இந்த உலகத்துல மழை பெய்யாம இருந்தா எல்லா நதியும் வற்றிரும். பனி, ஐஸ், காலநிலையில சரியாக அது மாற்றம் வரலைன்னா பனி வராது, நதியில தண்ணி வராது. ஆனா பரிசுத்த ஆவியின் நதி ஒரு காலும் வற்றாதுங்க. ரகதர பகதர சொல்லுங்க, எனக்குள்ள இன்றைக்கு பரிசுத்த ஆவியின் நதி வருகிறத நான் தத்துருவமா உணரணும். என்னிலிருந்து அந்த நதி புறப்பட்டு போய் போகிற இடங்களில் எல்லாம் மரங்கள் வளரணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இந்த நதி போகிற இடங்களில் எல்லாம் ஜீவ ராஜிகள் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்.
பிழைக்கும். ஆமென்.
ஆமேன்னு சொல்லுங்களே. நீங்க போகிற இடத்துல பிழைப்புண்டாகுங்க.
ஆமென்.
சிலர் கல்யாணம் முடிஞ்சு புருஷன் வீட்டுல போனா எப்படி இருக்கும்? ஆமேன். எப்படி இருக்கணும்? நான் காலடி வைக்கிறதுனால அந்த குடும்பம் தலைக்கணும்னு ஜெபிக்கணும். சிலர் சொல்லுவாங்க, இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததோட பிடிச்சதோ தரித்திரம். உங்க வாழ்க்கையில அப்படி இருக்கவே கூடாதுங்க. நான் சாட்சியா சொல்றேன். என் மாமனார் வீடு, அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நான் தான் அவங்க குடும்பத்துக்கே முதல் மருமகன். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன். நான் அந்த குடும்பத்துல காலடி வச்சதுல இருந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நீங்க சொல்லணும், நீங்க காலடி வைக்கிற இடத்துல ஆரோக்கியப்பட்டு பிழைக்கணும். என் நிமித்தம் என் குடும்பம் தலைக்கணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? என்னால என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய உறவு முறைகள், என் தகப்பன் வீட்டார், என் தாய் வீட்டார், என் மனைவி வீட்டார், அவங்க சொந்தங்கள் எல்லாம் என்னால் ஆசீர்வதிக்கப்படணும்னு விரும்புறவங்க அப்படி கரத்தை தலைக்கு மேல தூக்கி, அப்பா அந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும், அப்படி எனக்குள்ள அந்த ஆசீர்வாதம் வர வேண்டுமானால் இன்றைக்கு ஜீவ தண்ணீர் நதி எனக்குள்ள இருந்து பாயணும்.
ஆமென். பாயணும்.
நீங்க ஒண்ணுமே செய்யண்டாங்க. நீங்க சம்பாதிச்சு யாருக்குமே கொடுக்க வேண்டாம். உங்களுக்குள்ள இருந்த அந்த நதி பாயுதுன்னா, இப்போ எங்க சொந்தக்காரங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன விசேஷம் எடுத்தாலும் நீங்க வந்து ஒரு வார்த்தையாவது சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனா அது எங்களுக்கு சந்தோஷம். ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு உங்களுக்குள்ளேயும் அந்த நதி இன்றைக்கு வற்றாத நதியா புறப்பட்டு ஓடி நீங்க உண்மையிலேயே தேசத்துக்கு மேல, உங்க சொந்தங்களுக்கு மேல உங்களுக்கு உண்மையான அன்பு இருக்குன்னா எங்களுக்கு தெரியும்.
உங்க கைதட்டும் உங்க, ஏன்னா உங்களுக்கு நாம் மட்டும் நல்லா இருந்தா போதும், மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க நல்லா இருந்த சரித்திரமே இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் மட்டுமல்ல, என்னால.
மட்டுமல்ல, என்னால,
இப்படி ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, என் குடும்பம் மட்டுமல்ல, என் உடன்பிறப்புகளும் என் உறவினர்களும் என் சொந்த பந்தங்களும் என் பணத்தினால் அல்ல, என்னுடைய திறமையினால் அல்ல, எனக்குள்ளே புறப்பட்டு ஓடுகிற பரிசுத்த ஆவியின் நதியினால அவங்க ஆரோக்கியப்பட்டு பிழைக்கணும்.
என் குடும்பம் மட்டும் அல்ல, என் உடன்பிறப்புகளும் என் உறவினர்களும் என் சொந்த பந்தங்களும் என் பணத்தினால் அல்ல, என் திறமையினால் அல்ல, எனக்குள்ளே ஜீவ ஊற்று. ஆமென், ஆமென். பரிசுத்தாவின் நதியினால் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கணும். சுவாச பிள்ளைகள் பிழைக்கணும்.
ஒரு காரியம் சொல்லட்டா, நம்ம பணம் சம்பாதிச்சு நம்ம சொந்தங்களுக்கெல்லாம் வீடு கட்டி எல்லாருக்கும் நல்ல வசதி பண்ணி கொடுத்தாலும் நம்ம வீட்டார் பரலோகம் போகலைன்னா, நீங்க நிறைய பேர் என் குடும்பத்துக்கு நான் அதை செய்யணும், எனக்கு நல்ல ஆசீர்வாதம் வந்து நான் அவங்கள எல்லாரையும் நல்ல கார் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடு கட்டி கொடுக்கணும், நல்லதுதான், அதெல்லாம் செய்யுங்க. ஆனா நான் சொல்ற நதி உங்களுக்குள்ள வந்தா உங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உங்க நிமித்தம் பரலோகத்து போவாங்க.
ஆமென். ஆ அப்பா, ஆமென், ஆமென், ஆமென்.
அதை விட மேலான ஒரு சந்தோஷம் நமக்கு இல்லவே இல்லை.
ஆ, அந்த கிருபை தாங்கப்பா. ஆ, அந்த கிருபை தாங்கப்பா.
அப்போ நமக்கு தேவை ஒரு ஜீவ தண்ணீர் உள்ள நதி நம்மிடத்திலிருந்து புறப்படணும்.
ஆமென், ஆமென்,
நாம கனி கொடுக்கிற மரமாக மாறணும்.
ஆமென்.
சங்கீதம், முதல் சங்கீதத்தை நீங்க படிச்சா ஆச்சரியமா இருக்கும். யாருக்கு அந்த ஆசீர்வாதம்னா, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். அவங்க யாரு? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில நடக்க மாட்டாங்க, பாவிகளுடைய வழியில நிக்க மாட்டாங்க, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரவே மாட்டாங்க.
நடக்கும் பா இல்லாமலும்
கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகல்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில்
நமக்கு வாரத்துல ஒரு நாளாவது பைபிள் படிக்கிறதுக்கு ஆராதிக்கிறதுக்குனால நமக்கு அவ்வளவு டென்ஷன். அப்படி இல்லை, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
தியானமாயிருக்கிற பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன்கனியை தந்து
அவன் எஸ் தன் காலத்தில் தன் கனியை தந்து
இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
இலை உதிராதிருக்கிற நீங்க அப்படி இருக்கணும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஆமென்.
நதி அருகே உள்ள மரம் காட்டாற்று வெள்ளம் வந்தாலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு வந்தாலும் அது ஏன் நிக்குது தெரியுமா? அந்த தண்ணினால மட்டும் நிக்கல, அந்த தண்ணி அதுக்கு நல்ல ஔஷதம் தான். அதனுடைய வேர் டீப்பா போகுது. உங்க வேர் ஆழமான சத்தியத்துக்குள்ள போகும். நீங்க செழிப்பாயிருப்பீர்கள். வேர் பரிசுத்தமாயிருக்கும். இன்றைக்கு உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவி இறங்கி வரும். உங்க வேர் பரிசுத்தமாயிருக்கும். உங்க கிளை பரிசுத்தமாயிருக்கும். நீ இலை கூட பரிசுத்தமா, இலையெல்லாம் ஔஷதமாக, மருந்தாக, அவிழ்தமாக மாறும். கனி கனி. நான் இதை பார்க்கும்போது பனிரெண்டு மாதமும் பனிரெண்டு புதிய கனி கொடுக்குமா. இந்த மாதம் ஆப்பிள், அடுத்த மாதம் ஆரஞ்சு, அதுக்கு அடுத்த மாதம் சப்போட்டா, அதுக்கு அடுத்த மாதம் திராட்சை, அதுக்கு அடுத்த மாதம் மாதுளை.
ஆரஞ்சு, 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 ஆரஞ்சு.
மீதி சொல்லுங்களேன், மறந்துட்டேன். அப்படி ஒவ்வொரு மாதமும் புதிதான கனி கொடுக்கிற ஒரு மரம் உலகத்துல இல்லவே இல்லைங்க.
ஜீவ விருட்சம்.
ஆமா, மாம்பழம் இது சீசன். அந்த சீசன்ல மாம்பழம் மாம்பழத்தை கொடுக்கும். அதே மாம்பழத்துல ஆப்பிள் கூடன்னா அடிக்க வரும். ஆனா நம்ம அப்படி இல்லைங்க. பனிரெண்டு மாதமும் பனிரெண்டு விதமான கனிகளை கொடுப்போம்.
பன்னிரண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம்.
அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். எனக்குள்ள இருந்து இன்றைக்கு ஒரு நதி புறப்பட்டு போகும்.
ஆமென்,
அது போகிற இடங்களிலெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும்.
ஆமென்,
அங்க யார் நிப்பாங்களா? அக்கறையிலும் இக்கரையிலும் வலைகளை விரிக்கிறவர்கள் நிற்பார்கள். ஆமென், ஆமென்.
ஆமென்,
நான் ஆவியில நிரப்பி சொல்றேன், நமக்குள்ள நதி போனா நம்மளால அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்கள் பலவிதமான பலவிதமான பல ஜாதி பெரிய மீனெல்லாம் வலையில வரும்.
ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா. ஆமென், ஆமென். அல்லேலூயா.
ஆமே. ஆத்துமாக்கள் வந்து சபையில சேருவாங்க. உங்களுக்குள்ள அந்த ஆவி உண்மையிலேயே அது கிரியை செய்யணும்னா பல மீன்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆத்துமாக்கள் உங்க ஜெபத்தினால ஆட்டோமேட்டிக்கலி ஒரு யூதனுடைய வஸ்திரத்தை பிடிச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு வந்துட்டே இருப்பாங்க, சர்ச்சுக்கு வந்துட்டே இருப்பாங்க.
பத்து பேர். ஆமென், ஆமென்.
ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றேன், இன்றிலிருந்து இன்றைக்கு இந்த ஆவியை நீங்க பருகி உங்களுக்குள்ள இருந்து ஜீவ தண்ணியாக புறப்பட்டு போறதுக்கு அதை நீங்க பாய விடுவீங்கன்னா, நீங்க பாய விடுவீங்கன்னா மூன்றே மாதத்துக்குள்ள உங்க குடும்பத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் கர்த்தர் தருவார்.
அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆண்டவரே. அல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். ஆமென்.
இல்லைன்னா இல்லைன்னா என் சட்டையை பிடிச்சு நீங்க கண்டிப்பா கேளுங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். என்ன pastor சொன்னீங்க? மூணு மாதம். இன்றைக்கு நதியை நீங்க பெற்றீங்கன்னா, இன்றைக்கு அந்த ஜீவ தண்ணீருள்ள நதி உங்களுக்குள்ள புறப்பட்டு ஓடும் என்றால் உங்களால் அநேக ஆசீர்வாதங்கள் வரும்.
ஆமென். ஆமென். ஆண்டவரே.
ஒன்று ரெண்டல்ல, ஒன்று ரெண்டல்ல, எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவார்.
ஆ ஆமென் ஆமென் ஆமென். ஜீசஸ் ஜீசஸ்.
தீர்க்க தரிசனமா ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவர் உங்களோட சொல்றாரு, நீங்க கனி கொடுத்தா அதிக கனி கொடுக்கும்படி உங்களை சுத்தம் பண்ணுவா.
ஆமென்.
யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை வேகமாக வாசிங்க.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஒருவன் என்னிலும் நிலைத்திருந்தால் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. யாரெல்லாம் மிகுந்த கனி கொடுக்கணும்னு விரும்புறீங்களோ இயேசுவோடு இணைந்திருங்க.
ஆமென்.
அவருடைய சரீரத்தை ரத்தத்தை உட்கொள்ளுங்க.
ஆமென்.
ஆமேன்னு சொல்லுங்க. எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது பார்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால்
நீங்க மிகுந்த கனிகளை கொடுப்பதினால்
என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள்.
ஆமேன். கர்த்தரை மகிமைப்படுத்துவீங்களா? நீங்க கனி கொடுத்தா அவர் மகிமைப்படுவாரா?
ஆ ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
இயேசுவுக்கு சீஷரா இருப்பீங்களா?
ஆமென்.
நான் இயேசுவுக்கு சீஷனா இருக்கணும், அவருடைய நாம மகிமை அடையணும்னு விரும்புறவங்க சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க.
நன்றி அப்பா. ஆண்டவரே. ஆமென்.
அது மாத்திரம் இல்லைங்க, ஒருவேளை நீங்க கனி கொடுக்கலன்னா ஆண்டவர் என்ன செய்வாராம்? வேதத்துல ஒரு அருமையான எச்சரிப்பு இருக்கு. மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை படிச்சு பாருங்க.
இப்பொழுது கோடரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது.
இப்பொழுதே கோடரியானது மரங்களின்
வேரருகே
மூட்டிலே. உங்களில் எத்தனை பேர் நம்புறீங்க நான் நல்ல கனி கொடுக்கணும், ஆவியின் கனி கொடுக்கணும்?
நல்ல கனி கொடுக்கணும், ஆவியின் கனி கொடுக்கணும்.
கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய ரெண்டு வசனத்தை படித்து பாருங்க. என்ன கனி?
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
அப்படி ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான ஒவ்வொரு பழங்களை சொன்னேன். அது வந்து கனிகள்.
ஸ்தோத்திரம். ஆம்.
அது உலக ரீதியாக கனிதான்.
ஆமென்.
ஆனா ஆனா என் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற கனி ஆவியின் கனி. அந்த கனி கொடுக்கிறதுக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களை
ஆமென். ஆண்டவரே. ஆமென்.
அபிஷேகம் பண்ண போறாரு.
பா.
நீங்க நல்ல கனி கொடுக்க போறீங்க.
ஆமென்.
இயேசுவோடு இணைந்து, பரிசுத்த ஆவியோடு இணைந்து நல்ல கனி கொடுக்க போறீங்க.
ஆமென்.
உங்களை ஒரு நதியாக மாற்ற போறாரு.
ஆமென்.
எல்லாரும் அப்படி தெளிவடைந்தவங்க எல்லாம் எழும்பி நில்லுங்க. எனக்கு இன்றைக்கு அந்த வற்றாத நதி வேணும். பலிபீடத்திலிருந்து அந்த நதி புறப்பட்டு வரும். அந்த நதி எனக்குள்ள இன்றைக்கு பாயணும்.
ஆமென்.
நான் இன்றைக்கு இந்த பருகாம, ஆமேன், பானம் பண்ணாம இந்த சபையை விட்டு போக மாட்டேன்.
பா. ஆண்டவரே. ஆமென்.
எல்லாரும் சொல்லுங்க, ஜீவ தண்ணீரே.
ஆமென். ஜீவ தண்ணீரே,
வாயை திறந்து சொல்லுங்க, ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, வற்றாத நதியா.
ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, வற்றாத நதியாக.
ரகதர பகதர பகதர ஷபகதர பகதர.
ஆமென், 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 ஆமென்,
பரிசுத்தரே, பரிசுத்தரே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
பிள்ளைகளே, பிள்ளைகளே, வாஞ்சையோடு யாரெல்லாம் வந்து நிக்கிறீங்க?
ஆ பா பா பா
தாகம் உள்ளவன் மேலதான் தண்ணீர்.
பா பா பா.
ஆமென். நான் தாகத்தோடு வந்திருக்கேன்.
ஆமென். ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ராக்கா தாரா பாக்கா தாரா. வாயை திறந்து கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க.
பா.
இந்த இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க.
ஆண்டவரே,
கண்ணை திறந்து பார்க்காதீங்க.
ஆவியானவரே, பா.
கண்ணை மூடி கர்த்தரை பாருங்க.
ஆமென்.
ஆண்டவரே, இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிய இன்றைக்கு நான் பருகணும்ப்பா.
ஆண்டவரே, ஜீ- ஜீவ தண்ணீர்ல. ஆமென், ஆமென்.
நான் சொல்றேன், சொன்னதையே திருப்ப சொல்றது எனக்கு பிரியமில்லை.
பா.
நீங்க இன்னைக்கு பருகுனீங்கன்னா ஊற்றுல ஊற்றுலங்க, ஆறல்ல ஆறல்ல, ஜீவ தண்ணீருள்ள நதி உங்களிடத்துல இருந்து புறப்பட்டு போகும்.
ஆமென். பா. ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
போகிற இடங்களில் எல்லாம் ஆரோக்கியம், பாய்கிற இடங்களில் எல்லாம் பரிசுத்தம், சேருகிற இடங்களில் எல்லாம் ஆறுதல், நீங்கள் செல்லுகிற செல்லுகிற இடங்களில் எல்லாம் செழிப்பு.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கரையோர மரங்கள் ஏராளமா கனி தர வேண்டும், தாராளமா.
பா. ஆமென்.
என்னுடைய கனி ஆவியின் கனி.
பா.
நான் இலை உதராது இருக்கணும்.
ஸ்தோத்திரம்.
என் இலைகள் எல்லாம் மருந்தாகணும்.
ஆமென். பா. மருந்தாகட்டும்.
ஆமே ஆமே.
ஆமென், ஆமென்.
நான் ஆவிக்குரிய கனியை புசிக்கணும். நான் நாளுக்கு நாள் விருத்தி அடையணும்.
புசிக்கணும். ஆமென், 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 ஆமென்.
ஆண்டவருடைய சித்தம் நான் செய்யணும். அப்படிங்கிறவங்க உங்க வலது கரத்தை பரலோக தேவனுக்கு நேராய் உயர்த்தி, அப்பா, அந்த ஜீவ தண்ணீருள்ள நதியில நான் நீந்தி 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 ராக்கா தாரா பாக்கா தாரா ராக்கா தாரா பாக்கா தாரா.
பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பா. அந்த ஜீவ தண்ணீருள்ள நதியில ஆமென் நீந்தி. ஆமென், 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 ஆமென். நீந்தி நீந்தி மூழ்கணுமே.
நீங்க நீந்தி நீந்தி அப்படி மூழ்க போறீங்க.
ஆமென். மிதந்து மிதந்து மகிழணும்ப்பா.
மிதந்து மிதந்து மகிழ போறீங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
இதுவரை உங்க ஜெபம் வேற, இதுவரை இருந்த ஆராதனை வேற.
பா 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 பா.
நீந்தி நீந்தி மூழ்க போறீங்க.
ஆமென், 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 ஆமென்.
மிதந்து மிதந்து மகிழ போறீங்க.
மகிழட்டும். ஆமென்.
அப்பா, நம்முடைய பிள்ளைகள் மேல
பா. சப்பா.
அப்பா, அந்த அபிஷேக நதி பாய்ந்து அநேகருக்குள்ள இவங்க பாத்திரம் நிரம்பி வழிந்து ஒரு ஜீவ தண்ணீருள்ள நதியாய் இவர்களுக்குள்ள கனி பெருகி இவர்களால கணக்கற்ற மக்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துல வருவதற்கு ஒவ்வொருவர் மேலும் ஒவ்வொருவர் மேலும் ஒவ்வொருவர் மேலும் இந்த ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கி வருவதாக.
ஆமென். ஆ ஆமென். ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த நதியின் அபிஷேகம் ஒவ்வொரு பேரை நிரப்பட்டோப்பா, நிரப்பட்டும், நிரப்பட்டும், நிரப்பட்டும். ஆவியானவருடைய ஜீவ தண்ணீர் நதி நிரம்பி நிரம்பி வழியட்டும். ஒவ்வொரு பேரை நிரப்பட்டும், பாத்திரம் நிரப்பட்டும், இருதயம் நிரப்பட்டும், இருதயம் நிரப்பட்டும். நல்ல விசேஷத்தினால பொங்கட்டும், இருதயம் நிரப்பட்டும்.
அப்பா,
ஆவியானவரே,
எனக்கு ஜெபித்த ஆசை தீரலப்பா. பரிசுத்த ஆவியின் நதிய ராக்காத்தா ராக்காத்தாரா அடக்க முடியலப்பா. ராக்காத்தா ராபா சாக்காத்தா ராக்காத்தாரா. வாயை திறந்து, வாயை விரிவாய் திறந்து அந்த நதி இப்ப ஆலயத்திலிருந்து பாய்ந்து வருகிறது. அதை பருகிறீங்கன்னா பருகிறீங்கன்னா ஓ, அது ஒரு பெரிய நதியாக மாறும்.
பா பா ஆமென் ஆண்டவரே, ஆமென், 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 ஆமென்.
சந்தோஷ நதி, சமாதான நதி, தேவ நதி, ஜீவ நதி. ஓ, பொங்கி பொங்கி உங்களுடைய உள்ளத்தை நிரப்பும். பெரிய சந்தோஷம், பெரிய சமாதானம், தேவ சமாதானம் உங்க உள்ளத்தை நிரப்பட்டும்.
நிரப்பட்டோம். ஆமென், ஆமென், ஆமென். நிரப்பட்டோப்பா.
உங்க சந்ததிகளின் சமாதானம் பெரிதாயிருக்கு.
ஆமென்.
உங்களால அநேகர் ஆசீர்வதிக்கப்பட போறாங்க.
ஆமாண்டவரே, அடையாளங்களாய் மாற்றுங்கப்பா.
எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னால அநேகர் ஆசீர்வதிக்கப்பட, என்ன அந்த ஆனந்த தைல அபிஷேகத்தால நதியாக மாற்றினீரே.
அப்பா, என்னால அநேகர் ஆசீர்வதிக்கப்படணும். என் ஆனந்தத்தில் அபிஷேகத்தினால் நதியாக மாற்றினீரே.
ஆவியின் கனிய கொடுக்கும்படியாய் அபிஷேகித்தீரே.
ஆவியின் கனிகள் கொடுக்கும்படியாக அபிஷேகித்தீரே.
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.